அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு வாஜ்பாய் அவர்கள் ஜனசங்க தலைவராக பொறுப்பேற்கிறார். அன்னைக்கு ஆனந்த விகடனில் வந்த தலையங்கம் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு. இந்திய அரசியல் வானில் ஒளிமிகு நட்சத்திரம் அப்படின்னு தலைப்பிட்டு ஆனந்த விகடன் பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எழுதிய தலையங்கத்தில் என்ன எழுதியிருந்தாங்கன்னா, இன்று ஜனசங்க தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த இளைஞன் நாளை இந்த நாட்டின் பிரதமர் ஆவார். ஆக இந்த விளையும் பயிர் முளையிலே என்று சொல்லுவதற்கு ஒப்ப வாஜ்பாய் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து மக்கள் மனதிலே பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருந்தார். நீங்கள் வாஜ்பாய் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் அவருடைய சிந்தனை அது பற்றி இருந்தது என்கின்ற காரணத்தினால்தான். நீங்கள் பார்த்தா தொண்ணூற்றி எட்டு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் கோல்டு ஸ்டோரேஜ், நான் இங்கேருந்து விஜயவாடாக்கு காரில் போனால் வழியெல்லாம் கோல்டு ஸ்டோரேஜ், அந்த மாதிரியாக அந்த திட்டத்திற்கு முன்னுரிமை கொடுத்து செயல்படுத்தியதுக்கு காரணம் என்ன? தொண்ணூற்றி ஆறுன்னு நினைவு எனக்கு. பெங்களூரில் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பொதுக்குழு நடக்குது. அந்த தேசிய பொதுக்குழுவில் திரு அடல்ஜி அவர்கள் பேசும் பொழுது, நாம் வந்து ஒரு துறையிலே கவனம் செலுத்தாமல் இருக்கோம், விவசாயிகள் உற்பத்தியை பெருக்கணும்னு பேசுகிறோம், ஆனால் உற்பத்தி செய்யப்பட்ட விவசாய பொருட்களை பாதுகாக்கிறோமா? அன்றைக்கு தொண்ணூற்றி ஆறு காலகட்டத்தில் ஆண்டுக்கு பத்தாயிரம் கோடிக்கு காய் கனி பூக்கள் அழுகி கொண்டிருக்கிறது, வீணாகிறது. அப்போ அடல்ஜி சொன்னார், இது வீணாகிறத நிறுத்துறது தான் நம்மளோட முதல் கடமையாக இருக்கணும். விவசாயி உற்பத்தி பண்ணிடுறாரு, ஆனால் அவர் உற்பத்தி செய்தது பாதுகாக்கப்படாமல் வீணாகிறது. அதனால தான் மிகப்பெரிய அளவில் கோல்டு ஸ்டோரேஜ் திட்டம். நீங்கள் வாஜ்பாயின்னு சொன்னாலே நம்ம முதல்ல சொல்கிறது என்ன? அணு அணுசக்தி வல்லரசு, பொக்ரான் அணு ஆயுத சோதனை. நீங்கள் இதில் பார்த்தா அடல்ஜி அவர்களே சொன்னது.